ஹலோ மக்கா, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாங்க ஸ்டாலின் தான் வராரு, Nivarana nithi தராரு. ஆமாம், Nivarana nithi டோக்கன் வாங்கலான்ட்டாங்க. நம்ம தெருவில் வந்து டோக்கன் கொடுத்துட்டு இருந்தாங்க. வார்டு பிரகாரம் வந்து அந்தந்த வார்டுக்கே வந்து டோக்கன் கொடுத்துட்டு இருந்தாங்க ரேஷன் கடையில் ஒர்க் பண்ணுறவங்க. சரி, நம்மளும் போய் க்யூவில் நிற்கலாம் அப்படின்ட்டு போய் நின்ட்டேங்க. இங்கே வந்து ஒரு நூறு பேர் தாங்க இருந்திருப்பாங்க. ஒவ்வொரு வார்டுக்கும் தனித்தனியாக கொடுக்குறதா ஜனம் கம்மியாக தான் இருக்கும். பொறுமையாக நின்று வாங்கிட்டு போகலான்ட்டு நானும் பொறுமையாக நின்னேங்க. இதில் நம்ம மக்கா சும்மா இருப்பாங்களா, வந்து சந்தில் சந்தில் வந்து நின்று பூந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. அதில் சின்னதாக சண்டைங்க. நம்மளுக்கு இந்த சண்டைலாம் செட்டே ஆகாது. அதனால் நம்ம பொறுமையாக நின்று வாங்கிட்டு போகலான்ட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஹவர் கிட்ட வெயிட் பண்ணி ஒரு வழியாக டோக்கனை வாங்கிட்டு வந்துட்டேங்க. நம்மளுக்கு டோக்கன் வந்து மண்டே கொடுத்துருந்தாங்க, நிறைய பேருக்கு சண்டே கொடுத்துருந்தாங்க. சரி, மண்டே போயிருந்தால் எங்கள் ஜென்ஸு ஜென்ஸ் லைன் ரொம்ப கூட்டமாக இருக்குதுன்ட்டு என்ன அடித்து பிடிச்சி இழுத்துட்டு போனாருங்க எங்கள் வீட்டுக்காரு. அங்கே போனால் லேடிஸ் லைன் எப்போவோ வந்து அவ்வளோ பேர் நின்றுருந்தாங்க. நானும் போய் க்யூவில் நின்றுட்டுங்க. அங்கே ஒரு குட்டி பாப்பா, நான் தான் முன்னாடி போய் வாங்குவேன்ட்டு போய் நிற்க, அவங்க அம்மா க்யூவில் நின்று தான் வாங்கணும்னு இட்டுன்னு போயிட்டாங்க. ஒரு வழியாக ஆறாயிரரூபா வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. நான் வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸு, ஒரு மூட்டை அரிசி, அதுக்கப்புறமா மிச்சம் காசு என்னங்க கவர்மெண்ட்டுக்கே தான் கொடுக்கணும், கரண்ட்டு பில்லு, அப்புறம் சிலிண்டருக்குன்னு எடுத்து வச்சிட்டேன். நீங்கள் இந்த ஆறாயிரம் ரூபாயில் என்னெல்லாம் வாங்குனீங்கன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.